இன்னும் ஆயிரம் வருடங்கள் கழித்து ஜாதி மதங்கள் இருக்குமா என்ற கேள்விக்கு ஆயிரம் ஆண்டுகள்ல ஜாதி மதங்கள் வேறு வேஷத்தில் இருக்கும் என்று கூறியவர் எழுத்தாளர் சுஜாதா. பிப்ரவரி இருபத்தி ஏழு சுஜாதா அவர்களின் நினைவு தினமான இன்று கற்றதும் பெற்றதும் என்ற நூலில் கடைசி கால வரிகளாக அவர் கூறிய கருத்துக்கள் இன்று பிரஸ் இன்ஃபோ சேனலில் உங்களுக்காக. ஆரம்பத்துல இளைஞனாக இருந்தபோது ஏரோப்ளேன் ஓட்டவும் கித்தார் வாசித்து உலகை வெல்லவும் நிலவை விலை பேசவும் ஆசைப்பட்டேன். நாளடைவில் இந்த இச்சைகள் படிப்படியாக திருத்தப்பட்டு எளிமையாக்கப்பட்டு எழுபது வயதுல காலை எழுந்தவுடன் சுகமாய் பாத்ரூம் போனாலே சந்தோஷப்படுறேன். வாழ்க்கை இந்த வகையில் ப்ரொக்ரசிவ் காம்ப்ரமைஸ், அதாவது படிப்படியான சமரசங்களால் ஆனது. இன்றைய தினத்துல என் டாப் டென் கவலைகள் அல்லது தேவைகள் என்றால் முதலிடத்தில் உடல் நலம், மனநலம், மற்றவருக்கு தொந்தரவு தராமல் இருப்பது, இன்சொல், அனுதாபம், நல்ல காப்பி, நகைச்சுவை உணர்வு, நான்கு பக்கமாவது படிப்பது, எழுதுவது. இந்த பட்டியலில் பணம் இல்லை. மீண்டும் பேசலாம் பிரியங்களுடன் பிரசன்னா.